Kanchipuram மாவட்டத்தில் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் சிக்கிய வாகனங்கள் 2,41,000 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. கணவரின் தவறால் தாலியை வைத்து வாங்கிய இருசக்கர வாகனம் ஏலத்தில் விடப்பட்டதை கண்டதும் கண்ணீர் விட்டு அழுது தனது வாகனத்தை வாங்கிச் சென்ற பெண்ணின் வலியை பேசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
Kanchipuram மாவட்டத்தில் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தின் கீழ் மதுவிலக்கு குற்ற வழக்குகளில் சிக்கிய 11 இருசக்கர வாகனங்கள் கடந்த காலங்களில் பறிமுதல் செய்யப்பட்டன. பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்கள் சின்ன Kanchipuram திருவீதி பள்ளம் பகுதியில் உள்ள மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அலுவலக வளாகத்தில் பொது ஏலம் விடப்பட்டது.
8,800 ரூபா. 28 டோக்கன் நம்பர் கேட்குறவங்க கேட்கலாம்.
Kanchipuram மாவட்டம் மதுவிலக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் வட்டார போக்குவரத்து அலுவலர், மதுவிலக்கு ஆயத்தீவுத்துறை அதிகாரிகள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற பொது ஏலத்தில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒவ்வொரு வாகனங்கள் அதன் தரத்திற்கேற்ப ஏலம் கேட்டு வியாபாரிகள் வாங்கி சென்றனர். அப்போது அங்கு வந்த பெண் ஒருவர் கணவர் செய்த தவறால் தனது தாலியை அடமானம் வைத்து வாங்கிய இருசக்கர வாகனம் ஏலம் விடப்பட்டதை கண்டதும் ஏலம் எடுக்கும் நபர்களிடம் கண்ணீர் மல்க கும்பிட்டு தனது வாகனத்தை யாரும் ஏலம் கேட்காதீர்கள், நானே குறைந்தபட்ச மதிப்பை கேட்டு வாங்கிக் கொள்கிறேன் என தெரிவித்தார்.
டிவி கூட கட்டல, என் தாலி வச்சு வாங்கி கொடுத்தாரு. யாரும் யாரும் கேட்காதீங்க, கெஞ்சி கேட்க.
TN 21 BS 8409 DO 2023 9ஆம் மாதம் அரசால் நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து 27,500.
யாரும் கேட்காதீங்க ப்ளீஸ். 2000 மேற்கொண்டு 2000 எக்ஸ்ட்ரா வச்சு கூட நாங்கள் எடுத்துக்கிறோம். 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு.
தொடர்ந்து அந்த பெண்ணின் வாகனம் ஆரம்ப விலை 27,500 ரூபாயாக வைத்து ஏலம் விடப்பட்டது. அப்போது அந்த பெண்ணின் கண்ணீரை பார்த்து மனமிறங்கிய வியாபாரிகள் யாரும் வாயை திறக்கவில்லை. பின்னர் அந்த பெண்ணே ஏலம் விடப்பட்ட விலையை விட கூடுதலாக 500 ரூபாய் கொடுத்து 28,000 ரூபாய்க்கு தனது வாகனத்தை பெற்றுக்கொண்டார். பறிமுதல் செய்யப்பட்ட 11 வாகனங்களுக்கும் வரியுடன் சேர்த்து ரூபாய் 2.41 லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டது. வாகனத்தை கொடுத்ததற்கு நன்றி, இனிமேல் என் கணவர் தவறு செய்ய மாட்டார் என அந்த பெண் உத்தரவாதம் அளித்து பெற்றுக்கொண்டு சென்றார். வியாபாரிகள் என்றாலும் ஒரு பெண்ணின் கண்ணில் கண்ணீரை பார்த்ததும் அவரது இயலாமையை உணர்ந்து அவருக்காக மனம் இறங்கியதே இன்னும் இம்மண்ணில் மனிதநேயம் வேரூன்றி நிற்பதற்கு சாட்சி.